ஒரு சிலருக்கு வெளியிட வேலை வாய்ப்புகளை வழங்கி தரும். அப்போ யாருக்கெல்லாம் வெளியிடத்துல வேலை கிடைக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், யார் சுய ஜாதகப்படி எட்டு பன்னிரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி, அப்போது வெளிநாடு முயற்சி செய்கிறவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கலாம், வெளிமாநிலத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க போகலாம். அப்போ இந்த நீண்ட நாள் முயற்சி யாருக்கு இப்போ கைகுடி வரும்? கோச்சார பத்து சதமானம் வெளிநாட்டுக்கான அமைப்புண்டு, வெளி மாநிலத்துக்கான அமைப்புண்டு, வெளியிட மாற்றத்திற்கான அமைப்புண்டுன்னு சொல்லுதுங்க. அப்போது எல்லா துளாராசிகளும் வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுவாங்களா? இல்லை. யார் சுய ஜாதகப்படி எட்டாம் இடம், யார் சுய ஜாதகப்படி ஒன்பதாம் இடம், யார் சுய ஜாதகப்படி பன்னிரெண்டாம் இடம் சார்ந்த தசை புக்தி இப்போ போ இப்போ போகுதோ இந்த மாதம் அவங்களுக்கு அது கைகுடி வரும், அவங்களுக்கு அது நடைபெறும். அப்போ அது உறுதி செய்யப்பட்ட எண்பது தொண்ணூறு சதமான பலனாக போயிடும். அப்போ பாருங்கள் நண்பர்களே, அப்போ டென் டு ஹண்ட்ரடில் இந்த தசாபுக்தி நடக்கணும். பத்து சதமானம் ஹண்ட்ரட் சதமானமாக அப்போ தான் மாறும். சரிங்களா? அப்போ அன்பு நண்பர்களே, இந்த அமைப்புகளில் வெளியிட முயற்சிகள் கை கொடுக்கும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஜூலை மாதத்திற்கான பலாபலன்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமையப்பெறுகின்றது இதான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இது ஒரு கோச்சார பலன் நண்பர்களே. இந்த கோச்சாரத்தினுடைய சதமானம் பத்து சதமானம் பர்சன்டேஜ், அவ்வளோதான் அதுக்கான வெயிட்டேஜ். சரிங்களா? ஆனால் இப்போ நான் சொல்கிற பலன்கள் எல்லாவற்றையும் நீங்கள் பத்து சதமானம் தான் எடுத்துக்கணும். அது எல்லாருக்கும் நடக்கும்னு கட்டாயம் கிடையாது. ஆனால் நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த தசாபுக்திகள் செல்லுமானால் அப்படின்னு சில தசாபுக்தியை குறிப்பிட்டு பலன் சொல்லுவேன். அந்த தசாபுக்தியும் செக் பண்ணி கூட ஓடிருச்சு அப்படின்னு சொன்னால் உறுதியாக அது பத்து சதமானம் கிடையாது, அது செவன்ட்டி எயிட்டி நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு போயிடும். சரிங்களா? அப்போ அந்த பலன் உறுதி உறுதி செய்யப்பட்ட பலன் ஆயிரும். சரிங்களா? அப்போது நண்பர்கள் இந்த பதிவை பார்க்குறவங்க உங்கள் சுய ஜாதகத்தையும் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாத பலனை பார்க்குறது நல்லது. இப்போ நான் சொல்கிற பலன்லாம் பத்து சதமானம் தான், அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது யாருக்கு உறுதியாக நடக்கும்னா இந்த தசாபக்தி போகணும் அப்படின்னு நான் சுட்டி காட்டுவேன், அதை பின்பற்றி பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? சரிங்க நண்பர்களே, இம்மாதம் முழுக்கவும் சூரியன் புனர்பூசம் மற்றும் பூசம்னு சொல்லக்கூடிய குரு சனியினுடைய நட்சத்திரங்களில் பயணம் பெறுகிறார். அப்படி இருக்கின்ற பொழுது இம்மாத பலன்களில் குரு மற்றும் சனியினுடைய ஆதிக்கம் சற்றே மேலோங்கிய வண்ணம் காணப்படும். அந்த விதத்தில் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் துலா ராசிக்கு சனியினுடைய அமர்வோ குருவினுடைய அமர்வோ ரெண்டுமே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆகச்சிறந்த அமைப்புகளில் இல்லை. சரிங்களா? அப்போது மாத பலன்கள் கொஞ்சம் மட்டுப்பட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத இந்த மாதம் சொல்லுது. சரிங்களா? பொது பலன். சரி, நம்ம என்னென்னலாம் நடக்க அமைப்பு இருக்குது இந்த மாதம் அப்படிங்கிறத உள்ளே போய் பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, முதல் விஷயம், இந்த மாதம் புத்திரபாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அப்போ யாரெல்லாம் குழந்தை இல்லாமல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த புத்திர பாக்கியத்திற்கான முயற்சிகளில் ஈடுபடுங்க. ஆனால் ஐந்தாம் இடத்துல வந்து குழந்தை பாக்கியத்தை கொஞ்சம் மந்தப்படுத்துகின்ற சனி இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு செய்கிறது நல்லது. இந்த மாதம் புத்திர பாக்கியம் வேண்டி குலதெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு மிகச்சிறப்பான மாதம் இந்த மாதம்.
ஆக யாருக்கெல்லாம் தசாபுக்தி அடிப்படையில் ரெண்டு ஐந்து பதினொன்று சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றதோ இம்மாதம் நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்கின்ற பொழுது டக்குன்னு கன்சீவ் ஆகிறதுக்கோ அல்லது குழந்தை ஆல்ரெடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு நல்லபடியாக பிறக்கிறதுக்கோ அமைப்பு அதிகம். சரிங்களா? அப்போ குழந்தை பாக்கியம் இந்த மாதம் உண்டு. அடுத்து திருமணம். திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் திருமண அமைப்புகளுக்கான சிறப்பான மாதம். ஆனால் எட்டாம் இடத்துல குரு அமர்ந்து ரெண்டை பார்க்கறதுனால அந்த ப்ராசஸ் அப்படியே தலையை பிச்சுக்கிடும். அந்த கல்யாணத்துக்கான செலவுக்கான பணத்தை ரெடி பண்ணுறதுல கொஞ்சம் தலை பிச்சுக்கிடும். எல்லா உறவுகளையும் ஒன்று சேர்த்து அரவணைத்து செல்றதுல கொஞ்சம் ப்ரெஷர் ஆயிடுவீங்க. ஆக அந்த ப்ராசஸ் அது தொந்தரவு பண்ணும். ஆனால் பலன் நடக்கும், திருமணம் நடக்கும். சரிங்களா? அப்போ திருமணத்திற்கு ஏற்ற காலகட்டமாக இந்த மாதம் அமைகின்றது. அப்போ எல்லா துளாராசினியர்களும் கல்யாணம் முடிஞ்சிருமா? அமைப்பு உண்டு பத்து சதமானம். யாருக்கு அது உறுதி செய்யப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருடைய ஜாதக அமைப்படி லக்னத்தின் ரெண்டாம் இடம், லக்னத்தின் ஏழாம் இடம், லக்னத்தின் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி இந்த மாதம் போகுதோ அவங்களுக்கு உறுதியாக நடக்கும் அல்லது உறுதியாக நிச்சயிக்கப்படும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அவங்க உங்கள் தசாபுக்தியை செக் பண்ணிக்கிடுங்க. அப்போ திருமண அமைப்பு கோச்சாரப்படி உண்டு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக குடும்பத்தில் நல்ல சுபவிரயங்கள் நடைபெறுகின்ற அற்புதமான காலகட்டம். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தாரை சார்ந்த யாரேனும் ஒருவருக்கு திருமணம் முடியலாம், அல்லது மன மன ஏதாவது ஒரு நல்ல புத்திரபாக்கியம் சார்ந்த ஏதாவது ஒரு சில விஷயங்கள் கிடைக்கலாம், ஒரு சுப நிகழ்வுகள் நடைபெறும். அப்போ உங்க யார் ஜாதகப்படி ரெண்டு பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவங்களுக்கு அது உறுதியாக குடும்பத்தில் சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறது அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் ஒரு சிலருக்கு வெளியிட வேலை வாய்ப்புகளை வழங்கி தரும். அப்போ யாருக்கெல்லாம் வெளியிடத்துல வேலை கிடைக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், யார் சுய ஜாதகப்படி எட்டு பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி, அப்போது வெளிநாடு முயற்சி செய்கிறவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கலாம், வெளிமாநிலத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க போகலாம். அப்போ இந்த நீண்ட நாள் முயற்சி யாருக்கு இப்போ கைகுடி வரும்? கோச்சார பத்து சதமானம் வெளிநாட்டுக்கான அமைப்புண்டு, வெளி மாநிலத்துக்கான அமைப்புண்டு, வெளியிட மாற்றத்திற்கான அமைப்புண்டுன்னு சொல்லுதுங்க. அப்போது எல்லா துளாராசிகளும் வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுவாங்களா? இல்லை. யார் சுய ஜாதகப்படி எட்டாம் இடம், யார் சுய ஜாதகப்படி ஒன்பதாம் இடம், யார் சுய ஜாதகப்படி பன்னிரெண்டாம் இடம் சார்ந்த தசை புக்தி இப்போ போ இப்போ போகுதோ இந்த மாதம் அவங்களுக்கு அது கைகுடி வரும், அவங்களுக்கு அது நடைபெறும். அப்போ அது உறுதி செய்யப்பட்ட எண்பது தொண்ணூறு சதமான பலனாக போயிடும். அப்போ பாருங்கள் நண்பர்களே, அப்போ டென் டு ஹண்ட்ரடில் இந்த தசாபுக்தி நடக்கணும். பத்து சதமானம் ஹண்ட்ரட் சதமானமாக அப்போ தான் மாறும். சரிங்களா? அப்போ அன்பு நண்பர்களே, இந்த அமைப்புகளில் வெளியிட முயற்சிகள் கை கொடுக்கும். ஏற்கனவே வெளிநாடு அல்லது வெளிமாநிலங்களில் இருக்கின்றவர்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கும், நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கும். அப்போ எல்லா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் வருமான ஓட்டம் இருக்குமா? யாருக்கு எட்டு பன்னிரெண்டாம் இடம் சார்ந்த தசாபுக்தி இப்போ நடந்துகிட்டு இருக்கோ அவங்களுக்கு வருமான ஓட்டம் நல்லா இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு, பூர்வீகத்தில் இல்லை.
சரிங்களா? பூர்வீகத்தில் இருக்கணும்னு சொல்கிறேன். சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் வருமான ஓட்டம் இருக்கும். பூர்வீகத்தில் இருப்பவர்களுக்கும் கையில் நல்ல பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு வருவாய் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ எல்லா துளாராசினியர்களுக்கும் இந்த மாதம் ஃபுல்லாக கையில் பணப்புழக்கம் இருக்குமா? அப்போ எல்லாருக்குமே வருவாய் இருக்குமா அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா அப்படி கிடையாது. அப்போ யாருக்கு இருக்கும்? யார் ஜாதகப்படி ரெண்டாம் இடம் அல்லது நான்காம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சார்ந்த தசாபுக்திகள் ஓடிக்கிட்டு இருக்கோ அவர்களுக்கு இருக்கும் பண வரவு, பண நடமாட்டம் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு அமைப்பு. இந்த காலகட்டத்தில் சொன்ன சொல்ல கொடுத்த வாக்கை காப்பாற்றிடுவீங்க. ஆனால் ரொம்ப சிரமப்பட்டு காப்பாற்றுற மாதிரி இருக்கும், ரொம்ப சிரமப்பட்டு காப்பாற்றுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலுமே வயதுக்கு மூத்த அல்லது தோளுக்கு மிஞ்சிய பிள்ளைகள் உங்களுக்கு இருக்காங்க, பெரிய பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அல்லது குழந்தைகள், உங்கள் குழந்தைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்காங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கு சின்ன சின்னதாக உடல்நல தொந்தரவோ அல்லது அவர்களுடைய வளர்ச்சி குன்று, அதாவது அவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பு இல்லாததுனால பிள்ளைகளால் மன வருத்தம் அல்லது பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடு ஏற்படுகின்ற காலம் இந்த காலம். இப்போ பிள்ளைகளோட உடல்நிலையும் பார்த்துக்கணும். அப்போ எல்லாருக்கும் இந்த தொந்தரவு ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. யாருக்கெல்லாம் உங்களுடைய லக்னத்தின் பத்தாம் அதிபதியினுடைய தசையோ அல்லது உங்கள் லக்னத்தின் பதினொன்றாம் அதிபதியின் தசாபுக்தியோ நடக்கின்றதோ அவர்களுக்கு பிள்ளைகளால் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் அல்லது பிள்ளைகளோடு சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். அல்லது யாருக்காவது ஐந்தாம் இடத்துல சனிராக இருந்து அந்த தசைகள் நடக்குதுன்னா அவங்களுக்கு இந்த தொந்தரவு ஏற்படும். இப்போ இந்த ஜூலை மாதம் நடக்கணும், அது ரொம்ப முக்கியம். அப்போது அந்த அமைப்புகள் பார்த்துருந்தாங்க. அப்போ பிள்ளைகள் வழியிலிருந்து சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டம் சின்ன சின்னதான எதிர்பாராத வருமான ஓட்டத்தை, இந்த திடீர் அதிர்ஷ்டம் மாதிரி, இல்லை திடீர்னு அது வருமான ஓட்டமாக இருக்கலாம், சின்ன உதவியாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று நல்ல விதமாக கிடைக்கலாம். அப்போ எல்லாரும் கிடைக்குமா? இல்லை. யாருக்கு எட்டு பன்னிரெண்டாம் இடம் குரு அல்லது சுக்கிரன் தொடர்பு கொண்டு அந்த அதிபதிகளின் தசை நடக்குதோ அவங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த பலன்களை புரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் நீங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்து என்ன தசாபுக்தி ஓடுதுன்னு பார்க்க தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நான் பொதுவாக சொல்லலாம், ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நடக்கலைன்னு சொல்கிறீங்க. ஏன்னா பொதுவான பலன்கள் பத்து சதமானம் தான், எல்லாம் நடக்கும்னு சொல்ல முடியாது. அதனால தான் இந்த தசாபுக்தியை சேர்த்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன். சரிங்களா? அப்போ சேர்த்து சொல்லும்போது அது உறுதியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு சான்சஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே அதிகமாக இருக்குது. சரிங்களா? அப்போ அது முயற்சிங்க. சரிங்களா? நீங்களும் கற்றுக்கிடுங்க, என்னோட சேர்ந்து பயணப்படுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வருமான ரீதியாக ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரியான காலகட்டம். பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கம் வருகின்ற காலகட்டம் இந்த காலகட்டம். அப்போ யாருக்கெல்லாம் உங்கள் ஜாதக அமைப்படி ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டு ஐந்தாம் இடம் சார்ந்த தசை நடந்துகிட்டு இருக்கோ அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறுதியாக பூர்வீகம் சார்ந்து அல்லது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து பிரச்சனைகள் வர்றதுக்கான அமைப்பு உண்டு.
அப்போ நீங்கள் இந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம் சார்ந்து தொழில் சார்ந்து இப்படி தான் இருக்குது. ஆரோக்கியம்னு வருகின்ற பொழுது இந்த மாதம் ஆரோக்கியத்தில் ஒரு டல் அடிக்க தான் செய்யும், ஹெல்த் இஷ்யூஸ் வரதான் செய்யும். அப்போ எல்லா துளாராசி நேயர்களுக்கும் வந்துருமா? இல்லை. யாருடைய ஜாதகப்படி ஆறு எட்டு பன்னிரெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுதோ அவங்களுக்கு ஹெல்த் தொந்தரவு, அவங்களுக்கு சின்ன சின்னதான பொருளாதார விரயங்கள், அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் உறுதியாக ஏற்படும். அப்போ ஹெல்த்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத எனது அருமை நேயர்களாகிய நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. அப்போது துளாராசி நேயர்களுக்கு இப்படி தாங்க பலா பலாபலன்கள் அமைகின்றது. அப்போ யாரை போய் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, உங்களுக்கு அருகாமையில், நீங்கள் இருக்கின்ற இடங்களுக்கு அருகாமையில் ஏதாவது ஆசிரமங்கள் அல்லது மகான்களினுடைய மடம், இப்போ ராகவேந்திரா, ரமண மகரிஷி மடம், சங்கராச்சாரியார் மடம், இந்த மாதிரி பெரிய பெரிய மகான், அல்லது உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது சித்தர் ஜீவ சமாதிகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரியான குருமார்களை சென்று வழிபாடு செய்கின்றது இந்த காலகட்டத்தில் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். அனைத்து துலாம் ராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.